காந்தல் ஆம்பல் அனிச்சம் குவளை குறிஞ்சி வெட்சி செங்கோடு வெறி தேமா செம்மணிப்பூ பெருமூங்கிற்பு கூவிலம் எருளாம்பு மராமரப்பு களிரம் வடவளம் வாகை வெட்பாலை எருவை சேர்விலை கருவிலம்பு வான் பயணி குரவம் பச்சிலைப்பு மகிழம்பு காயாம்பு ஆவாரம்பு சிறுமூங்கிற்பு சூரைப்பு பூளைப்பு குன்றிப்பு குறுங்கிளை மருதம் கோங்கம் மஞ்சாடி திலகம் பாதிரி செருந்தி அதிரல் செண்பகம் கரந்தை காட்டுமல்லி மாம்பு தில்லை குள்ளை முல்லை பிடலை செங்கருங்காலி வாழை வள்ளி நெய்தல் தாழை தளவம் தாமரை ஞாழல் மவ்வல் கொடி சேமல் செம்மன் வெண்கோமல் கைதை சுரபுன்னை காஞ்சி கருங்குவளை பாங்கர் மரவம் தனக்கம் சங்கை கருணச்சிப்பு தும்பை துளாய் நந்தி நரவம் பகனை பலாசம் அசோக வஞ்சிபத்திரிகம் கொன்றை இலவம் அரும்பு ஆத்தி அவரை தாந்தொன்றி புன்னாகம் பாரம் பீர்க்கம் குறுக்கத்தி சந்தனப்பு அகிர்ப்பு நாகாந்தப்பு நாகார்ப்பு நன்னரில் நாரி வேங்கை எருக்கு குருந்தம் புன்னை பாலை. மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பது மலர்கள். குறிஞ்சி பாட்டுல கபிலர் பதிவு செய்த மலர்கள். அந்த குறிஞ்சி நிலத்துக்கு சொந்தக்காரினா இந்த பூக்களை தான் உங்களுக்கு வரவேற்பு கொடுக்கணும். பூக்கள் இல்லாத காரணத்தால் பூக்களின் பெயர்களால் வரவேற்பு கொடுத்த சுவாமி வாங்க, ஆசீர்வாதம் கூறுங்கள்.
நல்ல மனது இருந்தாலே போதும். அருமையான வரவேற்பு. அதுலையும் கபிலர் பாடிய தொண்ணூத்தி ஒன்பது பூக்களை வைத்து ரொம்ப அழகாக இந்த குறிஞ்சி பாட்டுங்கிற நூலிலிருந்து இலக்கியங்களிலே ஒன்று. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், காணவர்கள் வழியிருந்து வானவரை அழைப்பர், வானவர்கள் வந்து வந்து காய சித்தி விளைப்பர், தேனருவி திரை எழும்பி வானில் வழி ஒழுகும், செங்கதிரோன் பறிக்காலும் தேர்க்காலும் அழுகும், கூணலிலம் பிறமுடித்த குற்றால திரிகூட மலையங்கள் மலையே என்று திரிகூட ராஜப்ப கவிராயர் பாடிய பாட்டும் அந்த இலக்கியத்திலே உண்டு. இந்த பாட்டுல ரொம்ப அற்புதமான வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும். ஆண் குரங்கு பெண் குரங்குன்னு சொல்றதுக்கு பேரு வானரம்னாவே ஆண் குரங்கு, மந்தினா பெண் குரங்கு, ரெண்டையும் சேர்த்து ரொம்ப அழகா குற்றாலத்து நீர் அருவியை பத்தி இலக்கியத்துல வர்ணிக்கப்படுது. அருவின்னு பேரு, வீழ்ச்சிங்கிற பேர் இல்லை. ஆனா இன்னைக்கு நீர் வீழ்ச்சின்னு ஆங்கிலத்தினுடைய மொழிபெயர்ச்சி ஆச்சு. ஆனாலும் அற்புதமான வரவேற்பு, அகமகிழ்கிறேன். ஏன்னா செந்தமிழ் நாடென்னும் போதிநிலை இன்ப தேன் வந்து பாயுது காதிநிலை என்ற வகையிலே அடக்கம் அமரல உய்க்கும் அடங்காமை ஆறில் உய்த்து விடும் என்ற வள்ளுவருடைய வாக்கிற்கிணங்க பெருக்கத்து வேண்டும் மனிதர் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு என்ற தன்மையோடு அழகான வரவேற்பு. வந்தாரை வாழ வைக்கும் வந்தமிழ் நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை காண்ப தமிழ் பண்பாடு, பண்பாடு குறையாமல் அகமகிழ்கிறேன். நீ வரவேற்றதை பார்த்து நானும் உன்னை வாழ்த்துகிறேன். இந்த வாழ்த்து என்றும் உள்ள தென்தமிழ் போல கம்பர் பாடுகிறார். என்றும் உள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான். ராமர் தமிழ் படிச்சாராம். ராமரு தமிழ் படிச்சாரா? ராமர் வாழ்ந்த அயோத்தியில தமிழ் பள்ளிக்கூடம் இருந்துச்சான்னு கேட்கப்படாது, படிச்சிருக்கிறாரு. ஆதாரம் சொல்லுது ராமாயணம். என்றும் உள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்று. அது மட்டும் இல்ல, குலசேகர ஆழ்வார் சொல்றார், தசரதன் ரொம்ப அழுதாராம். ராமன் பதினான்கு ஆண்டு காட்டுக்கு போன உடனே இந்த அரண்மனையில எந்த நேரமும் அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டே திரிவானே, இந்த அம்மாங்கிற வார்த்தை என் காதுல விழுகாதேன்னு அழுததாக குலசேகர ஆழ்வார் பாடுறார். அம்மா என்று உவந்து அழைக்கும் ஆர்வச் சொல் இனி கேளேன்னார். அப்ப ராமரே விரும்பி அம்மாங்கிற தமிழ் படிச்சாருன்னா ராமனை கும்பிடுற எல்லாரும் தமிழை போற்றணும்ல. நடந்துட்டா பிரச்சனையே இல்லை. அது போகட்டும். உன்னை வாழ்த்துகிறேன். அஞ்சரை வைங்க. செம்மண்ணிலே தண்ணீரை போல் உன்னான சொந்தம் இது.
மண்ணிலே பன்னீரை போல் உண்டான சொந்தம் இது.
சிந்தாமணி ஜோதியை போல் உருவான பந்தம் இது. தங்கை என தாயானவள் கோடி பாடல் நான் பாட பொருளானால். ஒரு தங்க ரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, ஒரு தங்க ரதத்தில்.
ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு.